வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான வணக்கம்.
ம்
இந்த கைவழியை பாருங்க, இத்தனை கிடக்குதுண்டு.
<laughs>
இப்போ இங்கே மூங்கழுவாமல் இப்போ சின்ன இழுத்தோன்னு வந்தது.
ம்
என்னன்னு சொன்னால் எங்களுக்கு இனி மெக் வந்துட்டு, மெக்குக்கான கேபிள் முதல் முதல் பெக் மாத்திருந்தது.
இந்த இருக்கு பைக் எல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கு எங்கள்கிட்ட.
இது இது கனவேர் எங்களுக்கு அந்த காசு கூட அனுப்புகிறோம், அது ஒரு மாதிரி கிடந்தது.
இந்த காட்டுங்க அதை. <laughs> ம் ம் <laughs>
அப்படியெல்லாம் வைக்க வேண்டாம் அவங்களுக்கு. இந்த காசு அனுப்புகிற விளையாட்டு வச்சுட்டு இப்போ இந்த எல்லாம் கணக்கு கேட்கவங்களுக்கு கணக்கு இதெல்லாம் இதை பாருங்க. இது மெக்கு முதலே வந்தது. சூசிலேருந்து ஒரு உறவு கொண்டு வந்து தந்தது.
கிட்டத்தட்ட இந்த காசு மைக் வந்து நான் நினைக்கிறேன் 1,30,000 20 பெருமையான மைக்.
1,20,000 30,000 என்று சொல்லி வந்தது முதல் இந்த மெக்கு வந்தது.
ம்
இதுக்கு ஒரு கேபிளும் அனுப்பினவே, அந்த கேபிள் பொருந்தையில் எங்களுக்கு.
ஏனென்றால் எந்த ஃபோன் வந்து அந்த அதற்குரிய கேபிள் இல்லை, டைப் சி இல்லை.
ஓ, இது அந்த
இந்த இது டைப் சி இங்கே பாருங்கள், இதுக்குள்ள டைப் சி இருக்குது.
இந்த ரெண்டும் மெக் சரி,
அப்போ கூடுதலாக இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட் மைக் பெருசாக இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ டிஜிஐயோ டி ஏதோ ஒன்று பாவிக்கிறாங்க.
ஏதோ உண்டு. அதுவும் அதுவும் நல்லது தான் பாவிக்கணுன்ற ஒரு பிளான்.
<laughs> இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால் நல்ல பிராண்டட் பாவிக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை.
ஆ சரி, இது என்ன? இது
இது அந்த இதுகள்.
இது ஒன்று தான் கிடக்கு தனி. இது என்ன? இது மெக்கே
ம் இந்த மைக்கை கொண்டு தந்த உறவுக்கும் நன்றி சொல்லவில்லை.
எந்த உறவுக்கு அதை தான் சொல்லணும். சூசிலேருந்து வந்தது.
எஸ்.
இது சூசிலேருந்து வந்தது.
இப்போ இதுக்கான
இது இப்போ எங்களுக்குரிய இதுவோட தான் கொண்டு வந்து மினக்கட்டு அங்கேருந்து
அதுக்கு பிறகு இந்த மைக் வேலை செய்யலன்னா பிறகு ஒரு கேபிள் ஒன்று சொல்லி லைட்னிங் கேபிளும் அதோடு சேர்த்து ஒரு ஆடியோ ஜெக் வர மாதிரி ஒரு வெள்ளை கலர் கேபிள் வாரது. அது ஓ அதுவும் அங்கேருந்து வரைக்கும்.
அதுவும் பேருந்து சூசிலேருந்து தான் எடுத்தது. அவ கொண்டு வந்த முதல் தந்து பேருந்து கணவன்டா சொல்லி அவர் இப்போ இந்த மாதம் பிறகு அவர் கொண்டு வந்தால் அதுவும் பொருந்தையில்.
ம் ம் இங்கே பாருங்க, இதுவும் போட்டால் வேலை செய்யலை.
அதுவும் மினக்கட்டு சூசிலேருந்து பாவங்கள் எங்களுக்காக அன்பின் தொல்லையில கொண்டு வந்து தந்தது.
<laughs> இங்கே பாருங்க, இந்த இதான் அந்த கேபிள்.
அப்போ அதுவும் வேலை செய்யுது. இப்போ
திரும்ப இப்போ ஒன்று ஓட பண்ணி
இவர் ஆர்டர் பண்ணதுங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி
ரோட்லேயே ஓட பண்ணிடுறேன். ஓ ஆன்லைனில் ஓட பண்ண அதே பிராண்ட், இந்த ரோட் பிராண்ட். இங்கே பாருங்க, அதை காட்டுங்க முருகன்.
இது ரோட் பிராண்ட்
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் SC 15 15
SC 15 15.
அந்த கேபிள் தான் இது. இது வேலை செய்யும்.
இது வேலையை வேண்டாம் நம்பிக்கையில் உடைக்க போகிறோம். உங்களுக்கு முன்னால் உடைக்க போகிறோம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட என்னென்னு சொன்னால் இந்த கேபிள் நீங்கள் அமேசானில் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேரும் கிட்டத்தட்ட $300 கிட்ட வேணும். அப்போ 300 75,000 ரூபா கிட்ட வேணும், உங்கள் அங்கேருந்து எடுக்கிறேன்னு சொன்னால்.
75,000 ரூபா கிட்ட வேணும்.
இப்போ எனக்கு என்ன சொன்னால் இந்த வெளிநாட்டில் இருந்து சாமான்கள் எடுத்து இது செய்கிற ஒரு உறவு ஒரு ஆள் எனக்கு எடுத்து ஒரு குறைஞ்ச மலிவான ஒரு விலையில் எடுத்து தந்தது.
அது நட்பு எல்லாம் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
<laughs> அப்போ அவருக்கு நன்றி. அப்போ ஓ அன்பாக்ஸ் பண்ணி காட்டுவோம் என்ன என்ன கேபிள் ஒன்று.
அப்போ இதை உடைப்போமே. குறைஞ்ச வெளியே சொல்லி விட்டால் இப்போ இந்த பிரச்சனையாக போடும். அவங்கள அவருக்கு கொடுத்த நீங்கள் உங்களுக்கு தரலான்ற
ஓ பிறகு அவங்கள்ட்ட விஷயம் இருக்கா, இதை நட்பின் அடிப்படையில் எடுத்து தந்தவர். அப்போ அதுக்கு அதான் நான் ப்ரைஸ் உங்களை சொல்லல. <laughs>
உடைக்கிறன்றது வெலு கஷ்டம் தானா?
ம்
இந்த பக்கத்தால் உடைப்போம். ஏதோ உடைச்சா சரி தானே, பெரிய கஷ்டம் அது உடைக்கல.
ம் மேலே போய் அங்கே மேல் போய் மேல் பக்கத்தில் போய்ங்க.
அது
இனி நாங்கள் ரோட் மைக்கை போட்டு ரோட்டில் திரிவோம்.
இனி நாங்கள் மெக்க போட்டுட்டு சந்தை வழியை தெரிஞ்சு வியாபாரம் தான்.
ரைட், எடுங்க முருகன்.
கன விளையாட்டுக்கு ஓம் சிவாய நம.
வர்றது இங்கே பாருங்க. இதோட வேலை செய்யணும்.
கடவுளே, வேறு இந்த ஒரு சின்ன சாமான 75,000
இங்கே பாருங்க, இலங்கை காசு வந்து செய்கிற. இப்போ நாங்கள் தனியாக ஒப்பு கூட பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் 75,000 கிட்ட வேணும்.
இதுக்கெல்லாம் ஒரு ஜூட்டி எங்களுக்கு. ஐயோ 75,000 கடவுள் காத்தது.
பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ கஷ்டப்படுறோம் கொண்டு. ஏனென்றால் நாங்கள் ப்ளாக்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு
75,000. இப்போ 75,000 மெக்கு அது 101, அது மெக்கை விட 1.20 இதை விட எல்லாத்தையும் சேர்த்து அப்போ 2 லட்சம்.
ஓ இல்லை
அது
நார்மல் இதுகள் பாவிக்கலாம் இப்போ. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு குவாலிட்டியாக தரணுன்றதுக்காக இந்த ப்ரைஸ்.
குவாலிட்டிகளை போட்டு இந்த இதை இனி விட
முருகண்ட கூட கூட கூடங்க முருகண்ட அந்த குரல் வந்து சும்மா அந்த மாதிரி ஒலிக்கணுன்றதுக்காக.
குரல் குரல் வந்து ஒலிக்க போய் காஜ பார்க்கத்தான் எனக்கு ஜீவன் போகுது. காட்டா போல இங்கே போர்.
பார்த்தீங்களா?
சரி, இதுக்குள்ளே போட்டு பார்ப்போம்.
இதில் என்னென்னா கொழும்புல இருக்கிற ஒரு ஒரு கடை கொண்டு அவங்க வச்சு நடத்துகிறாங்க. பின் அவர் தான் எனக்கு தேவையான ஒன்று என்ன கண்டக்ட் பண்ணுங்க, வேண்டி தரலாம்.
வேண்டி தரலாம் குறைந்த விலையில்.
யா ம்
அதுக்காக உனக்கு தந்த விலை எதிர்வாங்களோ?
தர மாட்டாங்க, போட்டு தரலாம்.
இந்த இதை போடுங்க, செக் பண்ணுவோம்.
இப்போ இதை போட்டு நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் என்ன முருகன்?
இதுக்கு போடுறதா?
ஓகே. ஓ ஓ
ரைட், கொழுவி போட்டு தெரிய வேண்டிய
இப்போ முருகன் இதை நீங்கள் பாருங்க, இதில் கனெக்ட் பண்ணிட்டார்.
கனெக்ட் பண்ணிட்டார்.
சரி, அதை நாங்கள் இப்போ கதைக்கிறோம்.
இங்கே கையில் மெக் வச்சுக்கிறோம்.
என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் கதைக்கிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஒழும்பி போய் கதைக்கட்டும்.
இல்லை இல்லை, நீங்கள் இருந்து கதைங்க.
சரி உறவுகளே வணக்கம்.
ம்
உங்களுக்காக நாங்கள் இப்போ மெக் எடுத்துட்டோம். நெடுக மெக்கில்லை மெக்கில்லை என்று சொல்லி இருந்த நாங்கள் இப்போ நாங்கள் மெக்கொண்ட கொண்டு வந்துட்டோம். ஆனால் காசு தான் கூடி போச்சுது, நினைக்க நெஞ்சு விரைக்குது. அப்போ நாங்கள் இப்போ இனிமேல் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தருவோம். இனி நாங்கள் இந்த கிட்டே இருந்து எல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறது, பக்கத்தில் இந்த இரைச்சல் வருது, பக்கத்துக்கு வீட்டு சத்தங்கள் எல்லாம் கேட்குது. இனி அந்த அதுபோல் இல்லாமல் நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கின்றதை நினைச்சி மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. நாங்கள் இனி மெக்குடன் தெளிவான குரலுடன்
இன்னொரு நான் என்னட்ட இன்னும் ஒரு மைக், ரெண்டு மைக் வந்தது கிட்ட, அதை காட்டுங்க.
ரெண்டு மெக்கிருக்கு ரெண்டு மெக்கு இனி பேட்டியெல்லாம் காணலாம். நாங்கள் எங்களுடைய ஆட்கள் எல்லாம் போய்
இதை ஒன் பண்ணி இது படத்தை ஒன் பண்ணி பார்ப்போம் என்ன கனெக்ட் ஆகுதான். முதலாவது இந்த கேபிள் வேண்டி தந்த அந்த உறவுக்கு.
கேபிள் உறவு, அந்த கேபிள் முதல் சுவிஸ்லேருந்து வந்த உறவு, சுவிஸ் உறவுகளுக்கு மிக்க மிக்க நன்றிகள்.
ஓ ம் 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 சரியா பிரயாசப்பட்டவங்க இது எடுத்து தரதுக்கு,
எங்களை எடுத்து தரக்கா கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அது பேருந்து கேபிள் பொருந்தையில் கவலைப்பட்டு பேருந்து கணவன்கிட்ட சொல்லி பேருந்து அவரும் வரைக்கும் அவர் கொண்டு வந்து இதுக்காக இவ்வளோ காலம் தவம் கிடந்து நாங்கள் அவை தவம் கிடந்து அவை கொண்டு வந்தோடனே அவைக்கு பெரிய கவலை வந்து தாங்கள் கொண்டு வந்த வேலை செய்யலன்றது பெரிய கவலை.
வேலை செய்யலைன்னு. யா
பேருந்து இப்போ எங்கேயோ சின்ன எங்கேயோ ஆர்டர் பண்ணி ஏதோ செய்து முடிச்சு போட்டு.
இந்த வேறு முருகன் இதில் ஆஸ்திரேலியான் இருக்குது. முதல்ல பாருங்க, அந்த பெட்டியில் ஆஸ்திரேலியா இருக்குது.
ஓ, மேட் இன் ஆஸ்திரேலியா தான் அது.
அங்கே அதில் பாருங்க, அதுலேயும் பாருங்க, அந்த அந்த இதுலேயும் சைடில் பாருங்க, அங்கே பக்கம்
இந்தாட மேட் இன் ஆஸ்திரேலியா, இதிலே made in Australia.
எங்கே கிடக்கு, இந்த இருக்குது design இன் இங்கே ஆஸ்திரேலியான் இருக்குது.
Australia standing Australia.
பார்த்தீங்களா?
நன்றி.
இதெல்லாம் நாங்கள் யூடியூப் சும்மா இருந்தோண்டு செய்கிறாங்க, ஆஹா உழைக்கிறாங்கன்னு யோசிக்கிறது. நானும் இப்போ தான் யோசிச்சேன், நான் சும்மா உழைக்கிறாங்க, நாங்கள் சும்மா கதைப்போம் வழிபட்டது
அந்த ரோட்டில் நாங்கள் உங்களோட பாவிச்சு கதைக்க போகிறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்.
பெருமையாக நினைக்கிறோம். என்னென்னா எங்களோட உறவுகள் அவ்வளோ அன்பு தொல்லை அன்பாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக கனக விஷயங்கள் நாங்கள் செய்வோம்.
கணக்கு விஷயங்கள் செய்வோம்.
இனி இருந்து பாருங்க, இனி வேலை இல்லை வீட்டில்.
<laughs> அப்போ நாங்கள் விடைபெறுவோம். என்ன,
நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்படி ஒருக்கா காட்டுங்க. இனி சின்னாட முருகண்ட இதுதான். ஓகே, போயிட்டு வருவோம். என்ன.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.